ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவது சிறப்பாக அன் வாசிலத்து பினுல் அஸ்கா ரலியல்லாஹு அன்ஹு கால் قال النبي صلى الله عليه وسلم أعطيت مكان التوراة السبع ومكان الزبور المئين ومكان الإنجيل المثاني وفضلت بالمفصل رواه البيهقي. வாசிலத்து இப்னு அஸ்கா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தௌராத்துக்கு பதிலாக ஏழு சூறாக்கள் நான் கொடுக்கப்பட்டேன். தௌராத்தில் உள்ள அந்த ஏழு சூறாக்கள் இருக்கு. ஜபூருக்கு பதிலாக நூறு ஆயத்துகளுடைய சூறாக்கள் கொடுக்கப்பட்டேன். இஞ்சிலுக்கு பதிலாக மசானி என்ற சூறாக்கள் கொடுக்கப்பட்டேன். முஃபஸ்ஸலை கொண்டு நான் சிறப்பாக்கப்பட்டேன். இந்த ஹதீஸ் பைஹகி ஷுஅபுல் ஈமான் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூரத்துல் ஹஜ் மசானியை சேர்ந்தது. அதாவது இஞ்சிலில் கொடுக்கப்பட்டதற்கு பதிலாக இந்த சூரா கொடுக்கப்பட்டது. மூன்றாவது சிறப்பாக அனிபின் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அன் உமர் ரதியல்லாஹு அன் அன்னஹு சஜத ஃபில் ஹஜ்ஜி சஜிதத்தை وقال إن هذه السورة فضلت على السور بسجدتين. உமர் ரதியல்லாஹு அன் இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே ரெண்டு சஜிதாவிலும் சஜிதா செய்தார்கள். சொன்னார்கள், ஏனைய சூறாக்களை விட இரண்டு சஜிதாக்களை கொண்டு இந்த சூரா சிறப்பாக்கப்பட்டிருக்கிறது. நான்காவது சிறப்பு, அன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கால் தஅல்லமு சூரத்தல் பக்ரா வசூரத்தன் நிசா வசூரத்தல் மாஇதா வசூரத்தல் ஹஜ் வசூரத்தன் நூர் ஃபஇன்ன ஃபீஹின்னல் ஃபராயித் ரவாஹுல் ஹாக்கிம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், சூரத்துல் பக்ராவை படியுங்கள், சூரத்துல் நிசாவை படியுங்கள், இரண்டாவது சூரத்துல் மாயிதாவை படியுங்கள், சூரத்துல் ஹஜ்ஜை கற்றுக்கொள்ளுங்கள், சூரத்துல் நூரை படித்து கொள்ளுங்கள். இவைகளில் ஃபர்லான சட்டதிட்டங்கள் சொல்லப்பட்டுள்ளன. ஹாக்கிம் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸ்.
ஐந்தாவது சிறப்பு, அன் அப்துல்லா பின் ஆமிர் பின் ரபீஅத் ரலியல்லாஹு அன்ஹு قال ما حفظت سورة يوسف وسورة الحج إلا من عمر بن الخطاب رضي الله عنه من كثرة ما كان يقرأهما في صلاة الفجر وكان يقرأ بهما قراءة بطيئة. அப்துல்லா பின் ஆமிர் பின் ரபியா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நான் சூரா யூசுஃபையும் சூரா ஹஜ்ஜையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக தான் மனனம் செய்து கொண்டேன். ஏனென்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுபகுடைய தொழுகையில் ஃபஜ்ருடைய தொழுகையில் அதிகமாக இந்த ரெண்டு சூறாவையும் ஓதுவார்கள். சூரத்து யூசுஃப், சூரத்துல் ஹஜ். அதுவும் கராஅத்தன் பதீஆ, மெதுவாக மெதுவாக ஓதுவார்கள். சூரத்துல் ஹஜ்ஜ இமாம்களாகிய நாங்களும் சுபகுடைய தொழுகைகளில் ஓதக்கூடிய பழக்கங்களை உருவாக்கி கொள்ளோம். இந்த சூரத்துல் ஹஜ் இருக்குது, இந்த சூரத்துல் ஹஜ் முஃபஸ்ஸிரீங்களிடத்தில் இது மதனி சூறாவா மக்கி சூறாவா என்பதில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. ஏன் கருத்து வேறுபாடு வந்ததென்றால், இதில் மக்காவுடைய சில அம்சங்கள், கொள்கை ரீதியான விடயங்கள் இந்த சூறாவில் சொல்லப்பட்டதால் சில முஃபஸ்ஸிரீன்கள் இது மக்கி என்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதில் மதீனாவுடைய சட்டதிட்டங்கள், ஹஜ்ஜுடைய சட்டதிட்டங்கள், இதே போன்று யுத்தத்துடைய அனுமதி கொடுக்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் இருப்பதால் அதிகமான உலமாக்கள் இந்த சூரா மதனி சூரா என்பதாக தான் கூறியிருக்கின்றார்கள். இமாம் கஸ்னவி இந்த சூரத்துல் ஹஜ்ஜை பற்றி சொல்லும் பொழுது மின் ஆஜீபி சுவர், குர்ஆனுடைய சூறாக்களிலே ஆச்சரியமான ஒரு சூரா சூரத்துல் ஹஜ். ஏனென்றால் நசலத் லைலன் வ நஹாரன் வ சஃபரன் வ ஹதரன் மக்கியன் வ மதனியன் சில்மியன் வ ஹர்பியன் நாசிஹன் வ மன்சூஹன் முஹ்கமன் வ முத்தஷாபிஹா.
இந்த ஒரு சூரத்துல் ஹஜ்ஜுக்குள் இரவில் இறங்கின ஆயத்துகள் இருக்கிறது, பகலில் இறங்கின ஆயத்துகள் இருக்கிறது, பிரயாணத்தில் இறங்கிய ஆயத்துகள் இருக்கிறது, ஊரில் இறங்கிய ஆயத்துகள் இருக்கிறது, மக்காவில் இறங்கின ஆயத்துகள் இருக்கிறது, மதீனாவில் இறங்கிய ஆயத்துகள் இருக்கிறது, யுத்த காலத்தில் இறங்கிய ஆயத்து இருக்கிறது, சமாதான காலத்தில் இறங்கின ஆயத்து இருக்கிறது, நாசிஹ் மாற்றியது மாற்றப்பட்ட ஆயத்துகள் இருக்கிறது, முஹ்கமான ஆயத்துகள், முதஷாபியான எல்லா ஆயத்துகளும் பொதிந்த ஒரு சூறாதான் இந்த சூரத்துல் ஹஜ் என்பதாக இமாம் கஸ்னவி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த சூரா குர்ஆனில் உள்ள சஜிதாக்கள் எங்களுக்கு தெரியும். இந்த சஜிதாக்கள் வரிசையில் ஆறாவது ஏழாவது சஜிதா இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே தான் இருக்கிறது. ஆறாவது சஜிதா தான் இந்த சூரத்துல் ஹஜ்ஜுடைய பதினெட்டாவது ஆயத். அலம் தர அன்னல்லாஹ யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس وكثير حق عليه العذاب ومن يهن الله فما له من مكرم إن الله يفعل ما يشاء. பதினெட்டாவது வசனம் சூரத்துல் ஹஜ்ஜுடைய. இது பதின் அதாவது ஆறாவது சஜிதா குர்ஆனுடைய. ஏழாவது சஜிதா சூரத்துல் ஹஜ்ஜுடைய எழுபத்தி ஏழாவது வசனம். يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. இந்த ரெண்டு சஜிதாக்களும் இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே இடம்பெறுகின்றது. அடுத்ததாக இந்த சூரத்துல் ஹஜ்ஜுடைய முப்பத்தி ஒன்பதாவது ஆயத். முப்பத்தி ஒன்பதாவது ஆயத் ஒரு விசேடமான ஆயத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையாக இருங்க, சபராக இருங்க என்று எழுபது சொச்சம் ஆயத்துகளில் அல்லாஹ் சொன்னான். அடித்தாலும் பொறுமையை கையாளுங்க, உங்களுக்கு ஏசினாலும் பொறுமையாக இருங்க என்று எழுபதுக்கு மேற்பட்ட ஆயத்துகளில் உபதேசம் செய்துவிட்டு முதலாவது ஆயத்தாக உதின லில்லதீன யுகாதலூன பிஅன்னஹும் ظுலிமூ وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ. அநியாயம் செய்யப்பட்டவர்கள் யுத்தம் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. உங்களுக்கு அநியாயம் செய்யப்பட்டீங்களா, வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டீங்களா, சொத்துகள் பறிக்கப்பட்டதா, நீங்கள் யுத்தம் செய்யலாம் அவர்களோடு என்ற யுத்தத்துடைய அனுமதி இமாம் சாபூனி அவர்கள் சொல்லும் பொழுது எழுபது ஆயத்துகள் இறக்கப்பட்டதற்கு பிறகு முதல் முதலாக அனுமதி கொடுக்கப்பட்டது இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே தான். அடுத்ததாக இந்த சூரத்துல் ஹஜ் ஏனைய சூறாக்களை விட அல்லாஹுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குது, இரட்டை இரட்டை அல்லாஹுடைய பெயர்கள் ஏழு ஆயத்துகளில் தொடராக வருகிறது. இது ஏனைய சூறாக்களில் இவ்வாறு தொடராக பார்க்க முடியாது. அதாவது ஐம்பத்தி ஒன்பதாவது ஆயத்தில் லயுதுகிலன்னஹும் முதுகலன் யர்தௌன வஇன்னல்லாஹ லஅலீமுன் ஹலீம் முதலாவது. அறுபதாவது ஆயத்தில் இன்னல்லாஹ லஅஃபூன் கஃபூர். அறுபத்தி ஓராவது ஆயத்தில் وَأَنَّ اللَّهَ سَمِيعٌ بَصِيرٌ. அறுபத்தி இரண்டாவது ஆயத்தில் وَأَنَّ اللَّهَ هُوَ الْعَلِيُّ الْكَبِيرُ. அறுபத்தி மூன்றாவது ஆயத்தில் இன்னல்லாஹ லதீஃபுன் ஹபீர். அறுபத்தி நான்காவது ஆயத்தில் وَإِنَّ اللَّهَ لَهُوَ الْغَنِيُّ الْحَمِيدُ. அறுபத்தி ஐந்தாவது ஆயத்தில் இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம். இந்த ஏழு ஆயத்துகளும் தான் தொடராக அல்லாஹுடைய பெயராக வந்தவைகள் குர்ஆனில் வேறு எங்குமே கிடையாது. இந்த சூரத்துல் ஹஜ் இந்தளவு விசேடமான விடயங்களை உள்ளடக்கி இருக்கின்றது. இந்த சூரத்துல் ஹஜ்ஜுக்குள்ளே என்ன இருக்கிறது என்று நாங்கள் பார்த்தால், ஏனென்றால்